ஹாய் கைஸ், ஜாய் கிறிஸ்டல்டா வீடியோவும் நமக்கு ஜகா வைஷு சிஸ்டர் கொடுத்த வீடியோவும் வந்து நம்ம அடிக்கடி ஸ்க்ரால் பண்ணும்போது ரிப்பீட்டடாக வந்தது. அதில் வர்ற கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஜாய் கிறிஸ்டல்டா வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டல்டாவில் தான் வந்து குறை சொல்லியிருப்பாங்க, அடுத்தவங்க புருஷன் மேலே ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜகா வைஷு பொ பொட்டிக்கு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தனி பொம்பளையாக இருந்து அவங்க பொம்பளை பிள்ளைய வளர்த்து அந்த சாரியெல்லாம் ஆன்லைனில் சேல் பண்ணி விற்று குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க சில விஷயங்களை கடந்து வரும்போது அதை வந்து இன்டர்வியூவில் சொல்லும்போது நீ வந்து தப்பான பொண்ணு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பொண்ணுங்க தான் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஆனால் பொண்ணுங்களை தான் தப்பாகவும் பேசுகிறாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். ஸோ பொண்ணுங்க வந்து எப்போவுமே வந்து இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துங்க. இவங்க ரெண்டு பேரும் தப்பானவங்கன்னு நான் சொல்லலை, ரைட்டானவங்களும் நான் சொல்லலை. ஏன்னா அவங்க சூழல் என்ன, அவங்களுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம யாருமே வந்து கிட்ட இருந்து நம்ம வந்து பார்க்கவே இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு சொசைட்டியில் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஆஃப்டர் மேரேஜு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளார போகிறீங்க அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அது மேரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெட்டர். அப்படி கல்யாணம் பண்ணிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் பண்ணிக்காமல் ஒரு அஃபேர்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் காதல் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு. முதல் மனைவியோ இல்லை கணவனையோ வந்து முதல் கணவனை நீங்கள் வந்து விவாகரத்து பண்ணாமல் அடுத்த வாழ்க்கைக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை வந்து தப்பாக தான் வந்து பேசுவாங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளார போகிறீங்க அப்படின்னா அதை வந்து கல்யாணத்தில் அழகாக வந்து முடிச்சுக்கோங்க. அப்படி கல்யாணம் முடி கல்யாணம் பண்ண முடியலையா, உங்கள் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து ஜெயிக்கலாம். இல்லாட்டினா சொசைட்டியில் ஒரு தப்பான பேர் தான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போது ஜகா வைஷு பொட்டிக் சிஸ்டரை பார்க்கும்போது அவங்க வந்து அழுகுறாங்க. ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து எனக்கு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு, பிரிஞ்சிட்டோம், எங்கள் ரிலேட்டிவ் வந்து யாருமே வந்து சேர்த்து வைக்கலை, எங்கள் அப்பா அம்மா வந்து பேசி கன்வீனியன்ஸ் பண்ணல, நான் அப்போ சின்ன வயசு, அவங்க சைட்லேருந்து வந்து பேசலை, அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, அடுத்து ஒருத்தவங்கள்ட்ட பழகி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏற்கனவே மேரேஜ் ஆனவர், மேரேஜ் ஆனதை மறைச்சி என்கிட்ட கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஸோ அவங்க சூழ்நிலை என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது, நம்ம நமக்கு தெரியாது, எனக்குன்னு இல்லை, நம்ம யாருக்குமே வந்து தெரியாது. பட் என் மனசில் ஒரு கொஷின் வந்தது, என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஓகே, இப்போ ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, சின்ன வயசு, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப், அவங்களுக்குன்னு ஒரு பர்சன்ஸ் தேவை அப்படிங்கும்போது அவங்க மட்டும் இல்லை, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே கேளுங்க, அவங்களோட பாஸ்புக் எல்லாமே கேளுங்க. அவங்க எல்லாமே உங்கள்கிட்ட மொதல் கொடுக்குறாங்களா, சப்மிட் பண்ணுறாங்களா அப்படின்றது பாருங்கள். ஏன்னா அவங்க சப்மிட் பண்ணலை அப்படின்னாலே அவங்களுக்கு உங் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நீங்கள் மேபி ரேஷன் கார்டு, ஆதார் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். மெயினாக வந்து ரேஷன் கார்டு, அதில் யார் யார் நேம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே அவங்க மேரேடா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஜாய் கிறிஸ்டல்டாவும் என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு டிவோர்ஸ்க்கு வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி செப்ரேஷனில் இருக்காங்க. டி டிவோர்ஸே வாங்கலை, செப்ரேஷனில் இருக்காங்க, அதனால் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது சொல்கிறாங்க. இவங்களுமே வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை தான் பண்ணியிருந்திருக்காங்க. டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி, இவங்க ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இவரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இத்தனைக்கும் வந்து ஜாய் கிறிஸ்டல்டா வந்து படித்தவங்க, அவங்க ப்ரொஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட் அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு. அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி எதுவாக இருந்தாலும் ஒரு லீகலாக போகிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிற பெண்கள்லாம் இந்த மாதிரி ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்குள்ளார போகிறீங்க அப்படின்னா கெட்ட பேர் உங்களுக்கு தான். இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட எனக்கு வந்து ஜெகா வைஷு சிஸ்டரோட அந்த இன்டர்வியூ யூடியூப்பில் பார்த்தேன். ஓகே, அடுத்து ஃபேஸ்புக் போனால் அங்கேயும் வருது அது. ஓகேங்களா? ஸோ சிவசங்கரி டாக்ஸ் அந்த வீடியோ ஒரு ரெண்டு மூணு சேனலில் கொடுத்துருக்காங்க போல். எனக்கு வந்து ரெண்டு வீடியோ வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அப் கமெண்ட்ஸ் வர்ற கமெண்ட்ஸ் எல்லாமே ஜெகா வைஷு சிஸ்டரை வந்து பேடாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஹானஸ்ட்டாக வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க, நான் எனக்குன்னு ஒரு லைஃப் அமையக்கூடாதா, ஏன் என்னை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டு தான், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கலாம். அதை வந்து அவங்க லீகலாக போகிறாங்க. கண்டிப்பாக வந்து என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்கிறத விட அவங்க ஏமாந்துட்டாங்கங்கிறது தான் சொல்லணும். இப்போ யாருக்கு கெட்ட பேர்? இவங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கு. ஸோ சுற்றி சுற்றி பொம்பளைங்களை தான் பேசுவாங்க. ஸோ ஜகா வைஷு சிஸ்டருமே, ஜகா வைஷு அஃபீஷியல் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுதுலாம் வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்க ஒன்றும் பண்ணாமல் உன் ரேஷன் கார்டை கொடு, உன் ஆதார் கார்டை கொடு, ப்ரூஃபெல்லாம் கொடு, டிவோர்ஸ் ஆகிடுச்சா அதுக்கான டாக்குமெண்ட்டை கொடு, கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் பழகலாம், இல்லாட்டினா வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொலைட்டாக அவங்க பேசியிருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து யார்கிட்டையும் ஏமாந்துருக்க மாட்டாங்க. கையில் அடுத்து ஒரு மூணாவது பர்சன்ட்டையும் பழகி அந்த டாக்டர்னு ஒருத்தவங்க, டாக்டர் ஒருத்தரோட ஃபேஸையே வந்து கையில் வந்து டாட்டு போட்டிருக்காங்க. ஏன் டாட்டு போடணும் சொல்லுங்கள்? அந்தளவுக்கு நம்பிக்கை ஏன் வைக்கணும்? ஸோ நல்லா வந்து பழகி நல்ல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்போ வரும் அப்படின்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பசங்க பேரை குத்திக்கலாம், சாமி பேரை குத்திக்கலாம், பேரண்ட்டை பேரை கூட குத்திக்கலாம். உங்களுக்கு பேரண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா உங்கள் பொண்ணு பேரை குத்திக்கலாம். ஸோ ஒரு தேர்ட் பர்சனை வந்து குத்திக்கிற அளவுக்கு அவர் அந்தளவு ஒர்த்தா இல்லையான்னு ஒரு லாங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது தான் வந்து தெரியும். ஸோ நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணி ரொம்ப வருஷம் அவர் கூட வாழ்ந்து அவர் வந்து உங்களுக்கு செட் ஆகுறாரு அப்படிங்கும்போது ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் லீகலாக உங்களுக்கு வந்து அவர் கணவராக இருக்கும்போது நம்ம வந்து நீங்கள் வந்து பச்சை குத்திக்கலாம். அதே மாதிரி அவங்க சொல்கிறாங்க, எல்லா பொம்பளைங்களுக்கு மாதிரி நான் வாழணும்னு எனக்கு ஆசை. கரெக்டு தான், அது வந்து ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் இன்னொரு விஷயத்த, கணவனை விட்டு தனியாக பிரிஞ்சு இருக்கிற பெண்கள் வந்து இன்னொரு உண்மையான விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து செப்பரேஷனில் வந்துட்டீங்க, அதாவது உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியல, இல்லை அவங்க செஞ்ச கொடுமைகள்லாம் உங்களுக்கு வந்து பொறுத்துக்கிறதுக்கு முடியல, தனியாக நிம்மதியாக இருப்போம்னு வந்துட்டீங்க. ஆனால் இங்கே முக்காவாசி பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொடுமையெல்லாம் நீங்கள் பிரிஞ்சு வந்ததுனால உங்கள் அந்த கொடுமை கொடுமைக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துடுது, சரிங்களா? ஆனால் இங்கே வாழ்கிற பெண்களோ ஆண்களுமே ஒரு சிலருக்கு வந்து பொண்ணுங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ நான் பொண்ணுங்களை மட்டுமே சொல்லலை, இருந்தாலும் நான் வந்து பொண்ணுங்க ஏன் ஏமாறுறாங்கங்கிற டாபிக்னால இதை நான் வந்து சொல்கிறேன். பொண்ணுங்க வந்து என்ன, நீங்கள் வந்து பிரிஞ்சு வந்துட்டீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, ஏதோ சம்பாதிக்கிறீங்க, டார்ச்சர் கிடையாது, ச உங்களுக்கு வந்து சித்திரவதை கிடையாது, அடி கிடைக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே வாழ்கிற முக்கால்வாசி பெண்களோட நிலமை என்ன தெரியுமா? பசங்களை நினச்சி நம்ம பசங்களுக்காக பொறுத்து போவோம், நம்ம பசங்களுக்கு அப்பா பாசம் கிடைக்காம போயிடும், பொறுத்து போவோம் பொறுத்து போவோம். இத்தனைய புருஷங்காரன் இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, அதையே அனுசரிச்சுட்டு போகிற பெண்கள், வீட்டுக்குள்ளார இன்னொரு பெண்களை அழைச்சிட்டு வந்த ஆண்கள்லாம் வீட்டுக்குள்ளார இன்னொரு பொண்ணோட இருந்து அழைச்சிட்டு போகிற பெண்கள் புருஷன் கூடயும் அனுசரித்து போகிறவங்க இருக்காங்க. நம்ம புருஷன் வந்துடுவார், நம்ம பிரிஞ்சு போயிட்டோம்னா நம்ம பசங்க வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நைன்ட்டி பர்சன்ட் பெண்கள் வந்து இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்களாம் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அந்த பொறுமை இல்லாமல் பிரிஞ்சு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது, அடுத்த லைஃப்பை தேடுறீங்க அப்படிங்கும்போது லீகலாக தான் போகணுமோ ஒழிஞ்சு ஒரு அஃபேர்ஸ்குள்ளார நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அது வந்து அஃபேர் தான், சரிங்களா? புனிதமானது காதல் அப்படின்னாலும் இந்த உலகம் வந்து ஏற்றுக்காது. ஸோ நீங்கள் வந்து எதுனாலும் லீகலாக போகிறது தான் வந்து பெட்டராக இருக்கும் ஒழிஞ்சு. ஜாய் கிறிஸ்டல்டா வந்து இன்றைக்கி வீடியோ மேலே வீடியோ போடுறாங்க.
என்ன போடுறாங்க அப்படின்னா, அவர் வந்து தங்கம் பொண்டாட்டி ஓய் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நிறைய கொஞ்சிறது, I love you மூச்சுக்கு முந்நூறு வாட்டி I love you சொல்கிறது எல்லாமே சொல்கிறாரு. இப்போ பொண்டாட்டின்னு சொன்னவர் எங்கே போனார்? இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்டு கேட்குறாரு. அது அவர் குழந்த தான் அவருக்கும் தெரியும். டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து அப்ரூவல் ஆச்சுன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டிஎன்ஏ டெஸ்ட் எதுக்காக கேட்குறாருன்னு சொல்லுங்கள். அவருக்கு தெரியும் அவர் குழந்தைன்னு. ஏன்னா அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்காக. இப்போ இது இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுங்கிறது ஜாய் கிறிஸ்டல்டாவை தான் அசிங்கப்படுத்துகிறாரு. இவளை வந்து அசிங்கப்படுத்தி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது நீ வந்து என்கிட்ட மட்டும்தான் நீ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தியா அப்படின்றது தானே அந்த அந்த ஒரு கொஷி பெரிய கொஷின் மார்க்குங்கிறது ஒரு பெரிய அசிங்கம் தானே. வாய் நிறைய பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்கிறவன் இப்படியெல்லாம் பண்ணுவானா சொல்லுங்கள். ஸோ எல்லாமே இருக்குது. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கணும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து செப்ரேஷனில் நீங்கள் மேக்ஸிமம் வந்து முதல் லைஃப் வந்து சரியில்லை அப்படின்னா முடிஞ்சளவு பொறுமையாக இருந்து பா பாருங்கள். சில வருஷங்களில் வந்து உங்கள் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அவசரப்பட்டு புருஷனை விட்டு குடும்பத்தை விட்டு பிரிகிறேன் அப்படின்னாலும் ஒரு கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு வர்றதும் இப்படி இருந்து பாருங்கள், கொஞ்சம் மாற்றம் அடைவாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட் லைஃப்பை சரி பண்ணி முதல் கணவரோடு வாழ்கிறது தான் வந்து ஒரு சரியான வாழ்க்கையாக இருக்கும். அப்படி நீங்கள் ரொம்ப என்ன எனக்கெலாம் பொறுமை பத்தாது, நான்லாம் பொறுமையாக இருக்க மாட்டேன், எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிறவங்க பிரிஞ்சு வாங்க, ப்ராப்பராக டைவர்ஸ் வாங்குங்க, ப்ராப்பராக அடுத்த லைஃபுக்கு போங்க. யாரும் அஃபர்ஸ்குள்ளார மாட்டிக்காதீங்க. மாட்டினா உங்களுக்கு தான் வந்து ப்ராப்ளம். கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் உங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்காமல் ஆண்களே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு ப்ராப்பராக கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு சேஃபு. சமூகத்தில் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதர்வைஸ் நீங்கள் என்னதான் வந்து உங்கள் தரப்பு நியாயத்தை சொன்னாலும் அந்த ஆம்பளையெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, பொம்பளைங்களை தான் பேசுவாங்க. இதுக்கு ரொம்ப பெரிய உதாரணம் வந்து ஜாய் கிறிஸ்டல்டா கேஸும் ஜகா வைஷு சிஸ்டர் கேஸும் தான். இதில் வந்து இந்த வீடியோவில் நான் ரெண்டு பேரையுமே தப்பாக எந்த வார்த்தையும் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச யதார்த்தத்தை நான் வந்து சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாழ்க வளமுடன்.